நம்ம SJ Suriya அவர்கள் இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கு வெறித்தனமான ஒரு நடிகர்ப்பா, வில்லன் கேரக்டர்ல செமையாக மிரட்டரா இருப்பா அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், பட் இருந்தாலும் அதோட வீரியம் தெரியாது. என்ன அப்படின்னா, sj Suriya அவர்கள் ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு இயக்குனர், அற்புதமான ஒரு திரைக்கதை ஆசிரியர் அப்படின்னு. அவருடைய முதல் 4 படங்கள் வாலி, குஷி, நியூ, அன்பேரு, இந்த 4 படங்களுமே வேற லெவலில் ஸ்க்ரீன் பிளே இருக்கும், டைரக்ஷன் இருக்கும். அந்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஐந்தாவதாக கிட்டத்தட்ட ஒரு 7, 8, 10 வருடங்கள் கழித்து இறக்கிய இசை கூட பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு ஸ்க்ரீன் பிளே, விறுவிறுப்பான சுவாரஸ்யமான ஸ்க்ரீன் பிளே. ஆனாலும் கூட என்ன இருந்தால் 4 நாட்களில் ரிலீஸ் ஆனதால அது பெருசாக போகலை. முதல்ல sj Suriya சிறந்த நடிகர் என்பதை தாண்டி சிறந்த இயக்குனர் அப்படிங்கிறது தான் இண்டஸ்ட்ரி முழுக்க தெரிஞ்ச ஒரு விஷயம். சரி, அவர் விருப்பத்துக்கு அவர் நடிக்கிறாரு, நடித்து ப்ரூவ் பண்ணிட்டாரு, இன்னைக்கு கோடிக்கணக்காக சம்பளம் வர்றாரு, எல்லா ஹீரோக்களுக்கும் இவ்வளோ நடிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ அப்படிப்பட்ட sj Suriya அவர்கள் மீண்டும் எப்போது இயக்குனர் ஆவார், படம் இயக்குவார் அப்படின்னு அவருடைய தீவிரமான ரசிகர்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கில்லர்னு ஒரு படத்தை வந்து நான் ஆரம்பிக்க போகிறேன், இயக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியே சில வருடங்கள் ஆச்சு. ஒரு காரெல்லாம் இறக்குமதி பண்ணார் ஜெர்மனிலேருந்து. அதுக்கப்புறம் என்னாச்சே தெரில. என்னாச்சு மீன்ஸ் அவர் நடிக்கிறதுக்கான கமிட்மெண்ட்ஸே ஏகப்பட்ட வருடங்களை அப்படியே இழுத்துருச்சு. ஸோ இப்போ தான் ஒரு முடிவுக்கு வந்து இருக்கிற கமிட்மெண்ட்லாம் முடிச்சு கொடுத்துட்டு புதிய கமிட்மெண்ட்களை அவ்வளவா வந்து ஏற்றுக்காம தான் இயக்கக்கூடிய அந்த கில்லர் படத்தில் தான் முழு கவனத்தையும் செலுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. இப்போ இந்த கில்லர் படத்தை பற்றி அவர் அப்படியே போகிற போக்கில் ஒரு அப்டேட்டையும் கொடுத்து போயிருக்காரு. என்ன அப்படின்னா, வர ஜனவரி மாதத்துலேருந்து இந்த கில்லர் படத்துக்கான ஷூட்டிங்கே ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பர்ஃபார்மன்ஸு அண்டு ப்ரொடியூசர் எல்லாமே வந்து sj Suriya தான். கில்லர் படம் அற்புதமான ஒரு ஃபேண்டசியான ஜாலியான த்ரில்லராக உருவாக போதாம். இன்னும் என்ன ஒரு தகவல்னா, நியூவோட சீக்குவலாகவும் இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நியூ எப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதோட சீக்குவலுங்கும் போது இன்னும் வேற லெவலில் ஒரு வந்து தெரிக்க விடுவார் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். யாரெல்லாம் sj சூர்யாவோட இந்த கில்லர் படத்துக்காக ரொம்ப ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.